வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். 2 நாளைக்கு முன்னாடி தினகரன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், எங்கள் கூட்டணிக்குள்ளே அதிமுக வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். எனக்கு ஒரே யோசனையாக இருந்துச்சு, என்ன வேறு கூட்டணிக்குள்ளே அதிமுக எப்படி, இது ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே போல் சசிகலாவும் நாங்கள் ஒன்று சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு பேட்டியில் அடிக்கடி சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் அந்த பேட்டி இப்போதைக்கு வேணால் சாத்தியப்படாமல் இருக்கலாம். ஆனால் அதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு நான் கவனிச்சுக்கிட்டே வந்தேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ரஜினிகாந்தை போய் சீமான் போய் சந்திச்சார். என்னடா ரஜினிகாந்த் அரசியலை விட்டு ஒதுங்குனால போய்கிட்டு சீமான் சந்திக்கிறாருன்னா அது ஒரு யோசனையாகவே இருந்துச்சு நமக்கு. ஏன்னா காரணம் இல்லாமல் ஒரு இடத்துல போக மாட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பாரதிய ஜனதா காரணம் அமைதியாகவே இருந்துக்கிட்டு இருக்கேன், அதிமுகவை உடைக்காமல் இருந்துக்கிட்டு இருக்கேன், என்னென்னு அப்படி ஒரு கணக்கில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா தினகரன் சேர்ந்து ஓபிஎஸ் சேர்ந்து இன்னும் ஏன் அதிமுகவில் அவங்க குழப்பத்தை ஏற்படுத்தாமல் ஏன் வச்சுக்கிட்டு இருக்காங்கிற அந்த ஒரு கணக்கையில் நம்ம பண்ணி பார்த்தோம். அந்த கணக்கும் அதுவும் பெண்டிங்கில் இருக்குது. ஆக மொத்தத்தில் நாலாபுரம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது கணக்கு டேலியாகவே இல்லை. எங்கிட்டு சுற்றினாலும் ஒவ்வொரு பக்கமும் பெண்டிங் பெண்டிங்காக நின்றுச்சு. அதுக்கு இன்னைக்கு ஒரு விட அதுக்கு கிடைச்சிருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறதாவும், அதாவது அதிமுக, தினகரன், விஜய் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறதாகவும், அதற்கு ஒரு தலைமையாக ஒரு ஆளை போட்டு திமுகவுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பலமான கூட்டணியை ஒன்று உருவாக்குறதுக்கு பாரதிய ஜனதா திட்டம் வச்சிருக்காதாகவும் ஒரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. ஏன் கணிப்புக்கு என்னன்னா, இது விஜய்க்கு பயந்துக்கிட்டே ஏதோ ஒரு முடிவை விஜய்க்கு ஆட்சி போயிடக்கூடாது, நம்மதே இதுக்கு அடுத்து திமுகவுக்கு அடுத்து அதிமுக ஆட்சி அமைச்சிடக்கூடாது, நம்மதே அமைக்கணுங்கிற உறுதியாக பாரதிய ஜனதா இருக்காங்க அப்படிங்கிறதுல நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா அவங்க நினைச்சாலும் செஞ்சு முடுறாங்க, சாதிச்சும் காட்டிடுறாங்க. அப்படித்தான் இருக்கு நிலைமையும். ஏன்னா அதிமுக திமுக, திமுக அதிமுக இருவேறு ஆட்சியில் போய்கிட்டே இருக்கு ஒரு 30-40 வருஷமா. இதை யாருமே விரும்பலை, நான் உட்பட யாருமே விரும்பலை. அந்த கட்சிக்காரே மாறி மாறி இங்கிட்டு குத்தவும் ஓட்டு அங்கிட்டு குத்தவும் இப்படி பண்ணிட்டு அக்கப்புறம் பண்ணிக்கிட்டு கிடக்காங்க. நாடை நாசமாக பாக்கி விட்டாங்க ஒரு 55-60 வருஷமா. இதே இலவாத்தே இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு கட்டணும், என்ன முடிவு கட்டணும் அப்படின்னு நல்லா நீண்ட தூரமாக தான் பயங்கரமான திட்டத்தோட இறங்கி இருக்காங்க பாரதிய ஜனதாக்காரங்க. இதுக்கு இடையில ரஜினிகாந்தை வச்சு எல்லாரையும் ஒன்று சேருங்க. ஏன்னா விஜய் தனியாக போறாரு, விஜய் தனியாக நின்றாருன்னா அவர் துணை முதலமைச்சர் கேட்பார். அதிமுகவோட போகக்கூடாது விஜய். ஏன்னா பாரதிய ஜனதா மீறி அவங்க எங்கே போக போகிறேன், யாருமே போக மாட்டாங்க. அது சும்மா பேசுவாங்க வாயிட்டு அப்படியே ஒன்றுக்கு போய் கழிஞ்சு போய் கடைசியில் பார்த்தா அமித்ஷா காலில் போய் விழுவாங்க, மோடி காலில் போய் விழுவாங்க. இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தமிழ்நாடை பொறுத்தளவில் ஆளுங்கட்சி திமுகவுனால அவங்க அமித்ஷா காலில் தான் கிடக்காங்க, எடப்பாடினாலும் அங்கே காலில் தான் கிடக்காங்க. கட்சி வேற வேற, அவ்வளவு ஆளுங்கட்சி இது எதிர்கட்சி, இது அதிமுக திமுக அவ்வளவுதான். மற்றபடி எல்லாருமே அங்கேயும் காலில் விழுந்து கிடக்காங்க. ஏதோ பல விஷயங்களை பயந்துக்கிட்டோம், ஏதோ வேணும் விளையும்னு ஏதோ பல காரணத்தால் அவங்க எதுக்கு ஆளே கிடையாது இந்தியாவில். சும்மா வேணா பேசுகிறாங்க, வெளியில் பேசுகிறதோட சரி, உள்ளுக்குள்ள ஆதரவான நிலைப்பாடில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதுக்கிடையில விஜய் வந்து நான் துணை முதலமைச்சர், நான் ஒரு அணி அமைப்பேன் அப்படி இப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில ரஜினிகாந்தை வச்சு ரஜினிகாந்த் மத்தியஸ்தர் மாதிரி ஒரு அணியை போட்டு அவரோட பேசுகிறாரு, ஓபிஎஸோட வந்து பேசுகிறாரு, சீமானோட பேசுகிறாரு, சீமே அது ஓபிஎஸ் தினகரன், விஜய் இவங்கெல்லாம் நினைச்சு ஒரு கூட்டணி, திமுக ஒழிச்சு கட்டுறதுக்கு ஒரு கூட்டணி. நம்ம ஆட்சியை பிடிக்கணும், திமுக ஒழிச்சு கட்டுறதுங்கிற நோக்கம் இல்லை. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி நம்ம தான் பிடிக்கிறோம். இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் தாமரை மலருது அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க கட்டமாக கணக்கு போட்டு செயல்படுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சீமான் போய் ரஜினிகாந்தை சந்திக்கும் போதே பாரதிய ஜனதாவுடைய ஏவுதல் பாரதிய ஜனதா கோடிட்டு காட்டிருச்சு அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சீமானை இயக்கிறதே பாரதிய ஜனதாதேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நம்ம அதை கவனிச்சிருந்தோம். ஆனால் சில இடங்களில் கவனிக்காம, ஏன்னா ஓங்கி அடிக்கிறது அவர் எதா இருந்தாலும் பாரதிய ஜனதா ஆயிங்கிறது பூயிங்கிறது, ஓங்கி அடித்தாலும் இங்கே ஏதோ இருக்குன்னு தான் நமக்கு அர்த்தம். அப்படிங்கிற போது அப்பயே நான் கணிச்சிட்டேன். அப்போ திடுத்துன்னு விஜய் வந்தவொடனே இவர் இப்போ தள்ளிவிட்ட பந்து மாதிரி, அடிச்சு விட்ட பந்து மாதிரி நேராக ரஜினிகாந்த் வீட்டுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப எங்கே இருந்தோ செய்தி வந்துருச்சு, அவரை போய் பாருங்கன்னு இவர் போய் பார்த்துட்டாரு. சீமான் போய் பார்த்துட்டாரு. பார்த்து அவங்க ஒரு திட்டம் வச்சுட்டாங்க, எல்லாம் ரெடியா இருந்தாங்க. என்னுடைய கணிப்பு மணிக்கு கண்டிப்பா அதிமுக வர முடியாது, அவ்வளவுதான். மற்றபடி அவர் விஜயோட சேர்த்துக்கிருவாங்க, விஜயோட ஒன்னா வச்சுக்கிருவாங்க, சீமானை கூட வச்சுக்கிருவாங்க, எல்லாமே வச்சுக்கிருவாங்க. ஆனா அதிமுக ஆட்சிக்கு தலையிட்டால் இனிமே வரவே முடியாது தமிழ்நாட்டில். அவங்க கட்டம் மாட்டிட்டாங்க, திட்டம் போட்டாங்க. அப்படியும் ஒரு மாதிரியா இருந்தா ரஜினிகாந்தை கூட முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிட்டு போயிடுவாங்க, அதை பார்த்துங்க. அப்படிதான் திட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் இதுல தலையிட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அரசியலை விட்டு ஓடி போயிட்டாரு ரஜினிகாந்த். எனக்கு கிட்னி அது வலிக்குது, இது வலிக்குது, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, மயிறு வலிக்குது, மட்டை வலிக்குதுன்னு ஓடி போயிட்டார். இப்ப அவரை வச்சு தலைமை ஏற்றி நடத்துறதுல என்ன அர்த்தம்? அதை சொல்லுங்க முதல்ல. அப்புறம் ஏதோ சிக்கல் இருக்கு, அதுல ஏதோ ஒண்ணு இருக்கு. எல்லா அணியும் சேர்த்து ரஜினிகாந்த ஒரு முதலமைச்சர் நான் அறிவிச்சு நீங்க நிக்க போறீங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏதோ ஒரு கணக்கு இருக்கு அதுக்குள்ள. பிஜேபி ஜெயிச்சா பிஜேபிக்கு யாரு கேண்டிடேட், முதலமைச்சர் கேண்டிடேட் யாரு? அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க. அண்ணாமலைங்கிறதெல்லாம் தனியா இருக்கட்டும், அண்ணாமலையை தாண்டி இன்னொரு ஆள் வேணும் ஓட்டு வாங்குறது, பிஜேபி கூட்டணிலாம் ஓட்டு வாங்குறது. ஏன்னா கிளவிய குமரின்னு சொல்லி விட்டுவோன்னு ரொம்ப சோடிக்கணும், ரொம்ப சின்ன மெனக்கடணும், ரொம்ப செலவழிக்கணும், ரொம்ப பல வேலையெல்லாம் பார்க்கணும் அதுக்கு. அதனால அவங்க ரஜினிகாந்த் இப்போ ரஜினிகாந்தை விடுறாப்புலையும் இல்லை, அவங்க ரஜினிகாந்தம் ஓடுறாப்புலையும் இல்லை. இவங்க ரெண்டு பேத்துக்கும் சும்மாதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இப்போ பார்த்தா நம்மளுடைய கணிப்பு சரியா இருந்துச்சுன்னா ரஜினிகாந்த் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டு, அவர் தான் முதலமைச்சர் ஆக்குறாங்க. அதுக்கு சீமான் உடந்தையா இருக்காரு, விஜய் சரி சொல்லிட்டாரு, எல்லாருமே சரி சொல்லிட்டாங்க. கடைசியில் பார்த்தா எடப்பாடி எது அந்தோதி தான். கடைசியில் அவங்க சொன்னது சரிதான், எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவோம் ஒன்று சேர்ந்து சொன்னதுக்கு எல்லாம் இங்கே ஆட்சியை பிடிச்சா அப்போ எடப்பாடிக்கு என்ன இங்கே வேலை? எடப்பாடி மட்டும் இங்கே எடப்பாடியில் போய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது, வேற வழியே கிடையாது. அவங்க திட்டம் வச்சுட்டாங்க, பெரிய மாசி திட்டமாக போட்டாங்க, பெரிய அணையாக கட்டிட்டாங்க, தரக்குள்ளேயே பெரிய கடலை உருவாக்கிட்டாங்க அவங்க. இனி அவங்க பின்வாங்கவே மாட்டாங்க பாரதிய ஜனதாக்காரங்க. அதை பார்த்துங்க. இதுக்கு இது உங்களுக்கும் தெரிஞ்சுமா தெரியாத எனக்கு தெரியல. இப்ப வெட்ட வெளிச்சமாயிருச்சு. இனிமே 2026 அதிமுக கிடையாது, பாரதிய ஜனதா ஆட்சி தமிழ்நாட்டில் மலருது. அதுவும் அதிமுக இல்லாத ஒரு கட்சி இல்லாம புதுசா ஒரு அணி வந்து ஆட்சியை பிடிக்க போகுதுங்கிற ஒரு சரித்திரத்தை பாரதிய ஜனதா பெறப்போகுது.